السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் பிறை பதினெட்டை தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பிறை பதினெட்டு அன்று தராவீகை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் நன்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது, ஒரு வானவர் அழைப்பு கொடுக்கிறார், யா அபதல்லாஹ், அல்லாஹ்வின் அடிமையே என்று ஒரு மலக்கு அழைப்பு கொடுத்து, இன்னல்லாஹ ரதிய அன்க, நிச்சயமாக அல்லாஹ் உம்மை புரிந்து கொண்டான், வஅன் வாலிதைக்க, உம்முடைய பெற்றோரையும் புரிந்து கொண்டான் என்று ஒரு வானவர் அழைப்பு கொடுக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொன்னார்கள். பதினெட்டாம் நாள் இரவு தராவீஹ் நிறைவு செய்யக்கூடியவருக்கு ரெண்டு விதமான புரோஜனங்கள் இருக்கு. ஒன்று, அல்லாஹ் தஆலா அந்த அடியாரை பொருந்திக் கொள்கிறான். இரண்டாவது, அவருடைய பெற்றோரை அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான். எந்த ஒரு அமலாக இருந்தாலும் ஒவ்வொரு அமலிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியாருடைய பாவத்தை மன்னிப்பது மட்டுமல்லாமல், அவனை புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல், அவனுடைய பெற்றோரையும் சேர்த்து அல்லாஹ் பாவங்களை மன்னித்து பொருந்திக் கொள்கிறான் என்று சொன்னால், இப்ப இந்த தராவீஹ் தொழுகை என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் புரிந்து கொள்வானாக, நம்முடைய பெற்றோரையும் புரிந்து கொள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் இருக்கிறதே, இதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம் தான் பேசணும். பேசுறதுக்கு கூட நமக்கு சுதந்திரம் கிடையாது. மற்றவங்களுக்கு வேணா எப்படி வேணாலும் பேசிட்டு போயிடலாம். ஆனா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் எப்படி பேசணுங்கிறது கூட ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ஆதமுடைய மகன் அதிகமாக தவறு செய்கிறது அவனுடைய நாவின் மூலமாகத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க. அக்ஸரு ஹதாயா இப்னு ஆதம் ஃபீ லிசானிஹி. ஆதமுடைய மகன் அவன் செய்யக்கூடிய தவறுகள் அதிகமானது அவனுடைய நாவின் மூலமாக தான் தவறு செய்கிறான். ஏன்னு சொன்னா தன்னுடைய உறுப்புகளின் மூலமாக தவறுகள் செஞ்சுட்டா அது அப்படியே அதோடு முடிஞ்சிடும். ஆனா நாவினால் என்ன செய்ய, ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம்னா, அதான் ஒரு திருக்குறள் கூட சொல்லுவாங்கல்ல, தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவள்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு அடி காயம் பட்டுருச்சு சொன்னா அதை ஏதோ புண்ணை போட்டு ஏதோ ஒரு ஆயில்மெண்ட்டு ஏதோ மருந்தை போட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், அதை ஆட்டிடலாம். ஆனா வார்த்தையால நம்ம எதை சொல்லிட்டோம்னு வைங்கன்னா அது காலா காலத்துக்கு அவருடைய நெஞ்சை வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க பேசும் பொழுது நல்ல வார்த்தையே சொல்லுங்க. அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா. ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் வார்த்தையை நல்ல வார்த்தையை நீங்க பேசுங்க, அழகான வார்த்தையை நீங்க என்ன செய்ய மக்களிடத்திலே நீங்கள் பேசுங்கள் என்று அல்லாஹும் தன திருவுருளை சொல்லி காட்டுகிறான். ஹஜரத்து சஅத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஏழு விதமான கட்டளைகளை விதித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் முதலாவது, நீ ஏழைகளை நேசிக்க வேண்டும். இரண்டாவது, தனக்கு கீழ் உள்ளவர்களை நீ பார்க்க வேண்டும். மூன்றாவது, உறவு முறைகள் ஒன்று எத்தனை முறை துண்டித்தாலும் நீ அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். நான்காவது, யாரிடையும் எதையும் நீ கேட்க வேண்டாம். ஐந்தாவது சொன்னாங்க, கசப்பாக இருந்தாலும் நீ உண்மையே பேசு. ஆறாவதாக சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்துல நீ யாரை என்ன செய்யாது, நீ பயப்படாத. ஹக்க உண்மை எடுத்து சொல்றதுக்கு நீ என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுடைய விஷயத்துல யாருக்குமே நீ பயப்படக்கூடாது. ஏழாவதாக சொன்னாங்க, லா ஹௌல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற அந்த கலிமாவை நீ அதிகமாக சொல்லிக்கிட்டே இரு. ஏன்னு சொன்னா இது அரசுடைய பொக்கிஷத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கலிமா இது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இதை ஏழு விதமான கட்டளைகள் விதித்தாங்க. அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, ஐந்தாவது, கசப்பாக இருந்தாலும் என்ன செய்ய, உண்மையே பேசுனா. உண்மை உண்மை செய்திகள், உண்மை விஷயங்கள் மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், பேசணும். சில விஷயங்கள், சில காரியங்கள், சில பேச்சுக்கள் இருக்கு, இடம் பொருள் ஏவல்னு ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் என்ன செய்யணும், பேசணும். சம்பந்தமே என்ன செய்வாங்க, மைத்து வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்குது. மைத்து வீடு எல்லாம் சோகமா இருப்பாங்க, இவர் என்ன செய்வாரு, கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இவர் ஆட்டடிச்சிட்டு உட்கார்ந்துருப்பாரு. ஆனா இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க. அரபில முக்தலல் ஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி பேசணுங்கிறது கூட ஒரு கலை இருக்கு. அப்படி தனி பாடம் இருக்கு. மதரசால ஓதக்கூடிய எங்களுக்கு அது எப்படி பேசணும் அப்படிங்கிறத என்ன செய்வாங்க, கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கு தனி கிதாபே இருக்கு, எப்படி பேசணும் அப்படிங்கிறது. இடம் பொருள் ஏவல் என்ன செய்யணும், இடத்தை பார்த்து நம்ம பேசணும். ஒருத்தர் பேசிட்டே இருப்பாரு, சம்பந்தமே இருக்காது. எதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோமோ அதை விட்டு விட்டு சம்பந்தமே இல்லாம எதாச்சும் பேசிட்டு இருப்பாரு. எங்கெங்கேயோ போவோம், இங்க அவர் இங்கேயும் இருக்க மாட்டார். சொல்ல போனா எங்கெங்க வெளிநாடு பல நாடுகள் சுத்தி அமெரிக்காலாம் போய் நியூயார்க்கெல்லாம் போய் சுத்தி என்ன செய்வாரு, கடைசியா என்ன செய்வார் சொன்னா எங்க வரணுமோ அங்க வருவார். இப்படி எல்லாம் பேசக்கூடாது. பேசுறோம்னு வைங்களேன், ஒன்னா அரை அல்ல முக்கா அல்ல முழுசு அப்படின்னு என்ன செய்வாங்க, முத்திரை குத்திடுவாங்க. என்ன அர்த்தம், லூசு முத்திரை குத்திடுவாங்க. நம்ம இடம் பொருள் ஏவல்கள் இருக்கு, எந்த இடத்துல எதை பேசணுமோ என்ன செய்யணும் அதை தான் பேசணும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஜிஹாதிலேயே எது மிக சிறந்தது அப்படின்னு. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அநீதம் இழைக்கக்கூடிய ஒரு அரசன் அவனிடத்திலே போய் நம்ம என்ன செய்யறது, ஹக்கை எடுத்து சொல்றது. அநீதம் இழைக்கக்கூடிய அரசனிடத்திலே ஹக்கை நீங்கள் எடுத்து சொல்வது இருக்கிறதே, இதுதான் ஜிஹாதிலேயே மிக சிறந்ததுன்னு தான். அப்ப நல்ல விஷயங்களை உண்மையான விஷயங்களை எடுத்து சொல்றதுல நம்ம யாருக்கு என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. உண்மையான விஷயம் பேசுறோம் பார்த்தீங்களா, நம்ம கொடுக்கக்கூடிய பொருளாதாரம், நம்முடைய காசு பணங்கள் கொடுக்குறோம் பாருங்க, அதுவும் சதக்கா தான். ஆனா நன்மையான விஷயங்களை பேசுறோம் பார்த்தீங்களா, அதுவும் சதக்காங்கிறாங்க ரசூலுல்லாஹ். குல்லு மஅரூஃபின் சதக்கத்தும், நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது சதக்காவாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி திர்மிதி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சாங்க, இது மாதிரியான விஷயங்களை நமக்கு என்ன செஞ்சாங்க, எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, எனக்கு ஏதாச்சும் உபதேசம் செய்யுங்க அப்படின்னு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் தனது வார்த்தைகள்ல இன்னொரு ஒரு ரிவாயத்தும் வருது. அது எப்படிப்பட்ட ரிவாயத் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துல ஒரு இடம், சொர்க்கத்துல ஒரு ரூம், ஒரு அறை இருக்கு. அந்த அறையை வந்து அல்லாஹ் அலங்கரிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு காட்டு அரபி அவர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார், அப்ப அந்த ரூம் வந்து யாருக்கு யார சொல்லலாம், அந்த ரூமு அல்லாஹ் யாருக்காக அலங்கரிச்சு வச்சிருக்கிறான் அப்படின்ற உடனே சில தன்மைகள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதில் முதலாவது, யார் தனது வார்த்தைகளை அழகுபடுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்காக அந்த ரூம் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது, பிறருக்கு உணவளித்தல். மூன்றாவது, நோன்பு வைத்தல். நம்ம நோன்பு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? ஏன்னா நோன்பாளிக்குன்னு என்ன இருக்கு, தனி சொர்க்கமே இருக்கு. ரையான் என்று சொல்லக்கூடிய தனி சொர்க்கமே இருக்கு. அதுல வேற யாரும் உள்ள போக முடியாது, வேற யாரும் என்ன செய்ய முடியாது, அது உள்ளேயே போக முடியாது, அது கிட்டயே போக முடியாது. நோன்பு வச்சுக்கிற மட்டும்தான் அது உள்ள போக முடியும். அடுத்து நாலாவதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் இரவில் நின்று வணங்குவார்களோ, அதாவது தஹஜ்ஜத் தொழுகிறது, தஹஜ்ஜத் தொழுகை யார் தொழுகிறாங்களோ, இந்த நான்கு தன்மைகள் யார் இருக்குமோ அவர்களுக்காக சொர்க்கத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த அறை அவர்களுக்காக அலங்கரிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்டரபிட்ட சொன்னாங்க. அதே போல முஸ்லீம் ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வரும், நீங்க வந்து உண்மையா உண்மையான விஷயத்தை உண்மையான வார்த்தையை நீங்க பேசுங்க. எப்போ உண்மையை நீங்க பேசுறீங்களோ அது நல்ல விஷயத்திற்கு வழிவகுக்கும். எப்ப அது நல்ல விஷயமாக ஆயிடுச்சோ அது சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர் சேர்ப்பதற்கு உங்களுக்கு உதவி செய்யும். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்ப உண்மையே நீங்க பேசிட்டு இருப்பீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை சித்திக்கின்களுடைய அந்த பட்டோலையில அல்லாஹ் உங்களை எழுதிடுவான். ஒருத்தர் பேசுறது பூரா பொய், வாயை திறந்தாலே பொய். அது இந்த செல்போன் வந்தவொடனே இருக்கு பாருங்க, செல்போன் வந்ததுக்கு பின்னாலதான் இந்த பொய்ங்கிறது அதிகமாயிடுச்சு. வீட்டுலதான் இருப்பாரு, போன் பண்ணி எங்கெங்க இருக்கீங்க, நான் கடத்த உள்ளதுங்க, என்ன செய்யறது, நான் கடத்தல உள்ளதுங்க, இல்லாட்டி வேற எங்கேயாச்சும் இருக்கிறது. வாயை திறந்தாலே பொய். இப்படி யாரு பொய்யே பேசிட்டு இருப்பாங்களோ அந்த பொய் பேசுறது என்பது அது பாவத்தில் கொண்டு போய் சேர்க்கும். எப்ப பாவத்தில் கொண்டு போய் சேர்க்குதோ அது அவரை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அவரை அல்லாஹு தாலா பொய்யர்களுடைய அந்த லிஸ்ட்ல அல்லாஹ் என்ன செய்வானா, எழுதிடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. இது போன்று அந்த பேசக்கூடிய பேச்சை பற்றி உண்டான ஒழுக்கங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய ஹதீஸ்களை சொல்லி தர்றாங்க. அப்ப இடம் பொருள் ஏவல் என்பதாக இருக்கு. அதே போன்று பேச்சுகள்ல நல்ல வார்த்தைகளை, அழகான வார்த்தையை நம்ம என்ன செய்யணும், பிறருக்கு பேசணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரசூலுல்லாஹ்வுக்கு எவ்வளவோ என்ன செய்யணும், துன்பங்கள் துயரங்கள் கொடுத்தாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் அவங்க சில நேரங்கள்ல கடுமையான கோபம் வரும் ரசூலுல்லாஹ்வுக்கு. அவங்களும் மனுஷன் தானே, நபி ரசூல் அவங்க, எந்த கடுமையான கோபம் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் எப்பெல்லாம் கோபப்பட்டாங்க, முகம் அவங்களுக்கு எப்பெல்லாம் சிவந்து போடுச்சு அப்படின்ட்டு ஒரு தனி கிதாபே இருக்கு, ஒரு தனி ஹதீசுகளே இருக்கு. ரசூலுல்லாஹ் எப்பெல்லாம் சிரிச்சாங்க அது தனி ஹதீசுகள் இருக்கு. எப்பெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடவாய் பற்கள் தெரிகிற அளவுக்கு சிரிச்சாங்க அப்படின்னு தனி கிதாபே இருக்கு. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அங்க அவயங்களையும் அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் தனித்தனி கிதாபுகளாக என்ன செஞ்சிருக்கிறாங்க நம்முடைய இமாம்கள் நம்ம பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப நளினமா என்ன செய்வாங்க, பேசுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாருன்னு சொன்னா அவருக்கு தோதுவான பதில். அது தோதுவான அப்படின்னு சொன்னா அவர் என்ன கேட்டு வர்றாரோ அவருக்கு சாதகமாக சொல்ல மாட்டாங்க. தோதுவான நம்ம இப்படி வழங்கிடக்கூடாது. அவர் என்ன கேட்டு வர்றாரோ அவருக்கு சாதகமாக சொல்லிடுவாங்க ரசூலுல்லாஹ். அப்படி கிடையாது. அவர் எந்த விஷயம் தான் கேட்டு வர்றாரு கேட்கிறாரு அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் விளங்கிக்குவாங்க. அல்லாஹ் என்ன செய்வான், வஹீயின் மூலமா அறிவிச்சிருவான், இவர் இந்த நோக்கத்துக்காக வர்றாருன்னு. அவர் வரும்போது அல்லாஹ் என்ன செய்வான், அறிவிச்சிருவான், இந்த ஆளு வர்றாரு, உங்கள்ட்ட இதை கேட்பாரு, நீங்க என்ன செய்யணும், இதை தான் பதில் சொல்லணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் என்ன, எல்லாமே வஹி. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியுன் யூஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கக்கூடிய அனைத்துமே வஹிதான். அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அது வஹிதான். ரசூலுல்லாஹ் என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அப்ப சொல்லக்கூடிய வார்த்தைகள், பேசக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்களா, இடம் பொருள் ஏவல். அதிலும் குறிப்பாக மஸ்ஜித் உள்ள உள்பள்ளியில் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னு சொன்னா உங்களோட நாற்பது நாட்களுடைய பாவங்கள் அழிஞ்சிடும். உள்பள்ளியில உட்கார்ந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறீங்கன்னு சொன்னா நாற்பது நாட்களுடைய அமல்கள் உங்களுக்கு என்ன செய்யணும், அல்லாஹ் அப்படியே அழிச்சிருவான். அதுவும் ரமலானுடைய மாதம் பிறை ஒன்றிலிருந்து பதினெட்டு வரைக்கும் வந்துருக்கும். அப்ப உள்பள்ளியில உட்கார்ந்து என்ன செய்யணும், பேசக்கூடாது. இன்ஷால்லா நாளைக்கு இந்த நாக்காளிலாம் இருக்காது, ஒரு ரெண்டு மூணு நாக்காளி மட்டும் தான் கிடக்கும். என்ன தூக்கி எடுத்து உள்ள வைக்க சொல்லியாச்சு. இந்த நாக்காளி இருக்கிறதுனாலதான் சுண்ணத்து வந்து நேரம் போய் போடுறாங்க. என்ன மீட்டிங் நடக்க போறீங்க, பள்ளியாசல் மீட்டிங் நடக்கும் போது சுண்ணத்து வந்துட்டு வேற மாதிரி உட்காந்துக்கிறது. ஏன் இங்கேயே உட்காந்தா என்ன, கீழே உட்காரக்கூடாதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கீழே தான் உட்கார்ந்துருக்கிறாங்க. சஹாபாக்கள்கிட்ட பேசணும், சஹாபாக்களுக்கு உபதேசம் பண்ணணும்னா என்ன செய்வாங்கன்னு சொன்னா மெம்பர் படியில உட்கார்ந்து உபதேசம் பண்ணுவாங்க ரசூலுல்லாஹ். இது மாதிரி உயரமான இடத்துல ரசூல் என்ன செஞ்சது இல்லை, உட்கார்ந்தே இல்லை. சுண்ணத்துலோடு வேகமாவே சேர்ல பார்த்து போறீங்க, மீட்டிங்கா பேச போறீங்க. என்ன சேரு போட்டதுனாலதான் இந்த இடம் எப்படி ஆயிடுது தெரியுமா, டீ கடை மாதிரி ஆயிடுது. டீ கடையில தான் என்ன எல்லா பலாயும் கழுவ வேண்டியது. அது உட்கார்ந்த உடனே அது அப்படியே மாறிடும். நம்முடைய அந்த பேச்சுவார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அதுல சேர்ல உட்கார்ந்துட்டோம்னு சொன்னா அப்படியே நம்முடைய பேச்சுவார்த்தைகளை மாறிடும். நம்ம எங்க இருக்கிறோம் நமக்கே தெரியாது. ஷைத்தான் அப்படியே மாத்திடுவான். அவன் எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிறத வச்சு நம்ம விளங்கி பேசணும். அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு விளங்கி பேசக்கூடிய தௌஃபீக்கை தருவானா. அதே பள்ளிவாசல் உள்ள வீட்டிலிருந்து கிளம்பி நோன்பு திறக்க வர்றோம், பேசிக்கிட்டே வர்றோம், பேசிக்கிட்டே உட்கார்றோம், பேசிக்கிட்டே இருக்கோம், துவா வந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். துவா வந்து நோன்பு திறக்கும் போது வாய்க்குள்ள கஞ்சி போறதுனால பேச நிப்பாட்டி இருக்கும், அவ்வளவுதான். வாய்க்குள்ள கஞ்சி போறதுனால பேச நிப்பாட்டி இருக்கும், அவ்வளவுதான். முடிஞ்சதுக்கு பின்னால உள்ள வந்து மீட்டிங், உள்ள வந்து என்ன செய்யறது, அப்படியே கசாமச்சா கசாம கசாமச்சா எப்ப நோன்பு முடிச்சிட்டோமோ நமக்கு அதிகமான டயம் வந்து சில நேரத்துல நோன்பு திறக்கக்கூடிய வந்து பொருட்கள் அதிகமாக இருந்தா டயம் கரெக்ட் ஆயிடும். கம்மியாக இருக்கும் பொழுது நமக்கு ரெண்டு மூணு நிமிஷங்கள் நமக்கு டயம் கிடைக்கும். அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? நோன்பு திறந்ததுக்கு பிறகு தொழுகைக்கும் இக்காமத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல உங்களுடைய தேவைகளை நீங்க அல்லாஹ்ட்ட கேட்டீங்கன்னா உடனே கபூலாகும். அந்த மூணு நிமிஷத்தினுடைய அந்த நேரத்தை நல்லா பயன்படுத்திக்கணும். மூணு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ அந்த நேரத்துல என்ன செய்யணும்? எவ்வளவு தேவைகள் இருக்கு நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். அந்த நேரத்துல உட்கார்ந்து என்ன செய்யலாம்? நீ அது சாப்பிட்டியா, நீ இது சாப்பிட்டியா, நீ வடை திண்டியா இல்லையா, ரெண்டு முடிஞ்சு போச்சு, துவா ஓதியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன சிந்தியான ஒரு கேள்வி வேற. அப்ப நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது நம்முடைய பாவத்தை என்ன செய்யக்கூடாது, பாவத்தை அழிக்கணுமே தவிர அதுவே பாவமா மாறிடக்கூடாது. அவர் நம்ம பேசக்கூடிய பேச்சிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய ஒழுக்கங்களை நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதை பேணி நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.